நான் உண்மையிலே நேராக தான் பார்க்க போறேன். அது என்ன மாதிரி என்ன வட்டில் அப்பமோ இல்லாட்டி என்னன்னு எனக்கு தெரியல. நேரில் பார்க்க போறேன்.
நீங்க லைட் அடிச்சா மட்டும் நீங்க வெள்ளையா தெரிவிங்களோ?
லைட் இது அடிக்கிறதுக்கு ஃபோன் லைட்.
அப்படின்னா எங்களோட வட்டிலப்பம் எல்லாம் ரெடி. அப்ப நாங்கள் அதோட இன்றைய தினம் ஒரு சம்பவம்.
என்னன்னு சொன்னா மச்சம் தானே இதுல சேர்த்து.
முட்டை. ரைட்.
அனைவருக்கும் வணக்கம். நான் செந்தூரன்.
நான் அம்மு.
நாங்கள் இன்றைக்கி எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய வீட்டில் நிற்கிறோமே நம்ம.
அதாவது இன்றைக்கு இரவு நேரம் எங்களோட ரூமுக்குள்ள நிக்கிறோம்.
அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா வெளியில் வீடியோ எடுக்கிறோம், உள்ளுக்குள்ளே என்ன எடுக்கிறோம்.
இன்றைக்கு நாங்கள் இரவு நேரத்துல திடீரென்று ஒரு ஆசையில அம்மாவை நாங்க கேட்டு நாங்கள் ஒரு சாப்பாடு செஞ்சிட சொல்லி.
என்ன சாப்பாடு?
அது என்னன்னு நாங்கள் வீடியோக்களை போய் தான் சொல்ல போறோம்.
அதான் திடீரெனே உங்களுக்கு இந்த ஆசை வந்து இந்த சாப்பாடு செய்யணும்.
அப்படி ஒன்றும் இல்லை, திடீரென்று வீடியோ எதுவுமே இல்லை.
அதோட மழையில மடிச்சு கொண்டு வந்து
மழையில தான் இன்றைய தினம் உண்மைக்குமே 23ஆம் தேதி நல்ல மழையா காத்தோடேன்னு சொல்லி ஃபோன்ல எல்லாம் போட்டிருந்ததா. நான் அவ்வளோ தூரத்துக்கு காத்தொன்று மடிக்கல, ஆனால் மழை பெஞ்சா என்ன செஞ்சுறேன்.
மழையெல்லாம் பெஞ்சதானே. அப்போ உங்களுக்கு திடீரெனே இந்த ஆசை வந்ததே.
ஓ, அதாவது என்னன்ட்டு பார்த்தீங்கன்னா அதுவும் நான் உண்மைக்குமே செய்யல, அம்மா கொண்டு தான் செய்ய போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வட்டிலப்பம்.
வட்டிலப்பம்.
வட்டிலப்பம் உண்மைக்குமே நான் ஃபோனில் உண்மைக்குமே பார்த்துருக்கேன். ஒரு நாளுமே சாப்பிட்டு பார்த்ததும் இல்லை, ஒரு நாளும் செஞ்சு பார்த்ததுமே இல்லை,
அதை பற்றி யோசிச்சு பார்த்ததும் இல்லை,
அதை பற்றி நினைச்சு பார்த்ததுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. அப்போ திடீரென்று அம்மா கேட்டபடி அம்மா வந்து செஞ்சு தரலாமண்டு உங்களுக்கு
இந்த வட்டிலப்பம் என்ன?
இந்த வட்டிலப்பம் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா முன்ன பின்ன?
அதை நினைச்சே பார்த்தது இல்லைன்றதுக்கு அப்புறம் என்ன சாப்பிட்டு பார்ப்பேன்.
நீங்க நினைச்சு பார்த்த இல்லை, நான் நினைச்சிருக்கேன். பட் வருமோ வராதோண்ட பயத்துல செய்கிறேன் இல்லை.
ஃபோனில் பார்த்துருக்கீங்களா நான் இது அப்படின்னு? நான் உண்மையிலே நேராக தான் பார்க்க போறேன். அது என்ன மாதிரி என்ன வட்டிலப்பமோ இல்லாட்டி என்னன்னு எனக்கு தெரியல. நேரெலாம் பார்க்க போறேன்.
நீங்க லைட் அடிச்சா மட்டும் நீங்க வெள்ளையா தெரிவிங்களோ?
லைட் இது அடிக்கிறதுக்கு, ஃபோன் லைட் அடிக்கிறதுக்கு என்ன காரணம் உண்டு பார்த்தீங்கன்னா எங்களை வீட்டுக்குள்ளே இருக்கிற சென்சர் லைட் இந்த டக்காண்டு இந்த லைட்டை பிடிச்சி கொண்டு டக்கான தொடலாம் தானே.
அப்படி நான் இது உண்மைக்குமே யோசிச்சு பார்க்கல. கொஞ்சம் மூளை கொஞ்சம் வேலை செய்யலாம்.
முகம் வெள்ளையா காட்டணும்டாக்காண்டி நான் லைட் அடிக்க. எங்கள்ட வீட்டு லைட் வந்து சென்சர்
சொல்லலாதானே. நேற்று தினமும் நல்ல வடிவா இருந்தீங்களா? தான்.
அப்படிதான் வடிவா இருந்தேன் நான் நேற்றைய தினம்.
அதுதான் உண்மைக்குமே. அதே போல என்னென்னு பார்த்தீங்களா, உண்டை இப்படிலாம் செந்துரன் வீட்டையே இல்லை, எங்கேயோ போயிட்டேன்.
தெரிஞ்ச நானே
தெரியல, அது மட்டும் செய்யல.
அண்ணாக்கள் எடுத்த அந்த காணிக்குள்ள போய் வேலை செஞ்சாங்களே.
அதாவது சிலர் ஒன்று அந்த வெடிங்க முன்னிட்டு செந்துரனாக்கள் வேலைக்கு வலிக்கிட்டினா, அதாவது அங்க இருந்த காணிகள் எல்லாமே துப்புரவாக்க வலிக்கிட்டீங்களே என்ன?
ஃபுல்லாக எல்லாம் துப்புராக்கி போட்டு வந்து நிற்க தான் நீங்களும் இந்த பிளானோட இருக்கிறீங்களே. செந்துரன் போன பிடிங்கோ,
வீடியோ எடுங்கோ, வாங்கோ
வாங்கோ, வீடியோ எடுங்கோ பிடிங்கோண்டு சொல்ல பிறகு நானும் அப்படியே சரி ஓகே டக்குன்னு குளிச்சு போட்டு டக்குன்னு எடுப்போம் எடுக்கிறேன்.
ஆனா என்னண்டா வந்து நேரம் வந்து கடந்து கொண்டே போய்கொண்டிருக்கேன். எனக்கு கொஞ்சம் பயம் வேண்டா வந்து கொண்டே இருக்கின்றன.
என்னத்துக்காண்டி?
லேட்டா வீடியோ போட போறோமே ஒரு ஏக்கம் தெரியாத உறவுகள் நேசிச்சு இப்ப பார்க்க நாங்கள் ஒழுங்கா போடணும் இல்ல.
உண்மைக்குமே நேற்று கன உறவுகள் எங்களுக்கு விஷ் பண்ணி கிடக்கு என்ன?
ஓ,
விஷ் பண்ணின எல்லா உறவுகளுக்குமே ரொம்ப ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் எனக்கு. நன்றி.
அதெல்லாம் கதைக்க உனக்கு உண்மைக்கு நான் சத்தியமா
இல்லை, நான் பார்த்துருந்தேன் நான் கொமெண்ட்ஸாக கன உறவுகள் எங்களுக்கு விஷ் பண்ணி கிடக்கு.
கொமெண்ட்ஸை பார்த்த நீங்கள் நான் விட்ட வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் ஒன்றும் பார்க்கல, அதுக்கு ஒரு ரிப்ளை பார்த்து நான் நீங்கள் வீடியோ டக்கு டக்குன்னு தட்டி விட்டெல்லாம் அவதானிச்சு நான்.
அதை பார்த்து உங்களுக்கு சொன்னேன்னா தானே அவதானிச்ச நீங்களே?
இல்லாம அவதானிச்சு வச்சிருக்கேன்.
நான் பார்த்தேனா நம்ம என்ன செய்யறோம் உங்களோட காய்ச்சனா தானே நேரு நான் இருக்கிறத விட வேறு என்ன சந்தோஷம் வேணுமே? ஆ?
இல்ல,
என்ன நாங்கள் போனில் வீடியோ பார்த்து நாங்கள் எல்லாம் தெரிஞ்சு கொள்ளணும் இல்லை தானே?
நான் அப்படித்தான் கொஞ்சம் ரிப்ளை பண்ணலாம் தானே என்றுதான்.
அப்படி யோசிக்க கூடாது நீங்கள். என்ன நாங்கள் நேர்ல இருக்கிறோம்.
நான் அப்படி
நாங்கள் இப்போ வெளிநாட்டில் வெளியிடங்கள்ல நின்றா நீங்கள் போனுவல்ல விட்டு எங்களுக்கு சொல்லலாம்.
இல்ல, நான் எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமா தான் யோசிப்பேன். நான் அப்படி விட்டா அதுக்கு ரிப்ளை எதுவுமே வரையில ஒரு
என்னுடைய இது வந்து வித்தியாசம் தான். நானும் மேல மேல உண்மைக்குமே நானும் வந்து கொஞ்சம் வித்தியாசம்.
அங்க போன் அப்படியே மேல மேல போகும், கவலையா கிடக்கு.
இந்த போனுவல்ல விட்டு தான் நான் பார்க்கணும் முடியும். நான் கொஞ்சம் வித்தியாசமான ஆள் தெரியும் தானே?
சரி, சரியான வித்தியாசம் கொஞ்சம் சாத்துக்கு சரியில்லை. நீங்க உண்மைக்குமே நேற்று ஏன்னா உண்மைக்குமே நிறைய உறவுகள் எங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தேன். கோல் பண்ணி வர சொல்லியிருந்தேன். அதே மாதிரி உங்களையும் கேட்ட வேணா நீங்கள் கோல் பண்ற நேரம் பார்த்து காணாம போறதுக்கு நாங்கள் பொறுப்பில்லை என்று சொல்லிட்டேன். நாங்கள்
எங்கண்ட போனுக்கும் வந்திருந்தது.
வந்திருந்தேன். அதே போல எனக்குமே உறவுகள் எல்லாருமே உண்மைக்கும் கால் பண்ணியிருந்தேன். அவைகளுக்கு எல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. என்ன
உண்மைக்குமே பெரிய ஒரு நன்றி. ஏன்னா
அதே மாதிரி அங்க அத்தனை சிரிப்பு சத்தம் வந்துட்டு
அம்மா வந்தாங்கள நைஸா நின்று கதைக்கிறேன்.
நைஸா நின்று சிரிக்கிறதே எவ்வளவு சத்தமாண்டா பார்த்தா சத்தமா சிரிச்சா.
இப்ப நான் சொன்னேன் நீங்க போன தொடங்க மேல தொடங்க லைட்டு இதுக்காண்டி தான் நான் சொன்னேன்.
நான் சொல்றேன்.
எப்படி இப்போ எங்களோட மூமினம் கழிக்கிறதுல இருந்து கொண்டா போன் லைட் அடிச்சு எப்படி கரியுண்டா?
இல்லாடி அதுதான் உண்மைக்குமே இல்லாடி மேடம் சரியான உள்ளான சந்திரன். உண்மைக்குமே நான் கொஞ்சம் வடிவா இருக்கிறமே எனக்கு ஒரு ஃபீலா இருக்கு.
அது என்ன நெத்தியில நீங்க பொட்டு வைக்கிறேன் அப்படியாவா?
வடிவா இருக்குன்னா
அது நீங்கெல்லாம் சொல்றீங்களா அப்படி?
இல்ல, நான் தோடு போட்டிருக்கணும்.
நெத்தியில பொட்டு வச்சிருந்தா தான் படி
அதனால உண்மைக்குமே அப்ப நாங்கள் என்னண்டு வீடியோக்குள்ளவே பார்ப்போம்.
வீடியோக்குள்ள போய் என்னென்ன மாதிரி செய்யறேன் என்னென்ன மாதிரி முறைகள்ன்றதை போய் பார்ப்போமே.
இப்ப பாத்தீங்கன்னா நாங்க முதற்கட்டமாக வட்டிலப்பத்துக்கு தேங்காய் பால் புளிய போறோம். அதுவும் பாத்தீங்கன்னா நான் செய்யல, அம்மா தான் செஞ்சு தர போறா. நான் தேங்காய் பால் மட்டும் புளிஞ்சு கொடுக்க போறோம்.
புளிஞ்சு கொடுக்க போறீங்க.
அதுவும் நல்ல தடிப்பான பாலா இருக்கணுமா, கட்டியா கொஞ்சம் தண்ணி விட்டு நாங்க குடிப்போம்.
நுழம்பு குத்துறமே கிடக்கு.
நுழம்பு குத்துது.
சில்வர் ஏட்டலுக்கு செய்யுங்க. ஏன் இந்த
சில்வர் சட்டி இருக்கும். எல்லாம் கீழே அடக்கி வச்சிருந்தோம்.
வச்சு படத்தை காட்டணும்.
சரி, அம்மா சில்வர் ரப்பர் சேர்த்து பாவிக்க கூடாதாம்மா, சரிதான். சரியா? நாங்க சின்ன சின்ன
ஓ.
சரி, எங்க கிட்ட வந்து பாருங்க இந்த மாதிரி
பாப்பா என்ன செய்ய போறீங்க?
வட்டிலப்பம்.
வட்டிலப்பம்.
உண்மைக்குமே நான் ஒரு நாளும் சாப்பிடாதும் இல்லை. ஆனா அந்த பேர் மட்டும் கேள்விப்பட்டிருக்கணும்.
தண்ணி ஊடி போச்சு, சொட்டு தண்ணி விடுவாங்க.
தண்ணி
கூட தண்ணியாக போச்சு, கொஞ்சம் தான் இருக்காம செய்வேன்.
ஆ சரி.
இல்லாட்டா அது கழுவாமல் வராது. மாசோறு இருக்காங்க,
ஆ
மாசோறு இருக்காங்க.
இதுக்கு என்னென்ன போடுறதாமோ?
இதுக்குள்ள பாத்தீங்கன்னா நாங்க தேங்காய் பாலும் சர்க்கரையும் என்னம்மா மட்டும்
நீங்கள் சொல்லுங்க.
சரிப்பான பால் புழிஞ்சிட்டோம்.
ஆஹா, டை வெள்ளிக்கிழமை நீங்கள் முட்டை சாப்பிட மாட்டீர்கள். மூணாவது டை என்ன?
ஏ நம்ம வட்டில முட்டை தான் ஓடுறதோ?
ஓ, நாளை சாப்பிடுங்க.
ஆஹா. ஓ, நாளைக்கு வச்சு சாப்பிடுவோம்.
12 மணிக்கு அப்புறம் சாப்பிடுங்க.
ஓ,
இருப்பா 12 மணியான முடிஞ்சு.
அதுக்காண்டியே இருக்கு முழுக்க.
அப்படி இருக்க மாட்டேன் நினைப்பேன்.
ம் இருக்கே முட்டை.
முட்டை
எத்தனை போடணும்?
கடைசி மூணு நாளும் கடையில் வாங்க.
மூணுண்டா வாங்கணும், வாங்கண்டா
கடையில வாங்க அம்மா. அம்மா பாருங்க, அவ்வளோ தேங்காய் பாருங்க காணும் உண்டு.
நீங்கள் இந்த கட் பண்ணுறாங்களே என்ன செய்யலாம்?
இல்லை உங்களோட காட்டையில கை தெரியும்.
நீங்கள் பாருங்க.
ஓ, மற்றது கொஞ்சம் கட்டி அதில் எடுங்க.
என்னது?
ஓ, அதில் வைங்க.
ம்.
அதில் இன்னொரு எடுங்க, நல்லா இருக்கு.
ஆ, இன்னொரு பால் புரியுறது.
ஓ ஓ ஓ ஓ ஓ
இன்னும் ரொம்ப குத்துது.
ஆனா நேரம் அப்படித்தானே. அந்த இந்த நேரத்தின் தான் கொஞ்சம் நுழம்போளுக்கு சரியான ஒரு விருப்பம்.
உங்களை வாழைக்குள்ளே எப்போ விட்டுறது?
இந்த வாழைக்குழி இது கொஞ்சம் பழுத்து கொண்டு வர தான் பட்டும்.
ஓ ம் எந்தத்தா?
இது அத்தான் வச்சது, எங்க அத்தான் அக்காண்ட அவர் தான் வச்சது. நான் தான் அந்த குலையை பாதுகாக்கிறேன்.
நான் பெஞ்சாதி நினச்சி வச்சிருக்கேன்.
அதான் கட்டையாவே இருக்கு.
அதுதான் அவ மாதிரியே இருக்கு.
கொஞ்சம் கூட வளராதா?
அதே ஆச்சுட்டா
நான் தானே அந்த குலையை பாதுகாக்கிறேன். எனக்கு தான் அந்த வாழைக்குலை.
சட்டியா 2 அடி தான்.
ஓ, அதுதான் வேறு ஏதோ இனம்னு சொன்னது.
கட்டை அடி இருக்கு.
கட்டையடி.
கட்டையடி. ஆனால் வேறு ஏதோ பழத்தின் பேர் சொன்னவர்.
ம்
அத்தானே தான் கேட்கும்.
ரைட், நாங்கள் தேங்காய் பால் புழிஞ்சிட்டோம். இனி அடுத்த இடமா சேர்ந்து நம்ம முட்டையை வாங்கின்னு வாங்கோ.
ம் ம்
நாங்கள் வாங்கிக்கொண்டு வந்த உடனே.
ஏன்டா இது வெள்ளிக்கிழமை இரவு தர மாட்டுது.
ஓ, வேலையா போய் வாங்கிக்கொண்டு வாங்கோ.
அது இந்தாங்க, நான் காசு கொண்டு வரலாங்க.
இல்லையம்மா.
நான் இல்லை இல்லை கடை
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லா பொருளும் வாங்கிக்கொண்டு வந்துட்டோம். என்னம்மா
முட்டையும் உடைக்கிறோம்.
அம்மா இது செய்கிறோம். வெள்ளை கரு வராதாம், சி மஞ்சள் கரு வராதாம்.
விரிச்சு கடந்துக்கோ.
போல இருக்கு. ஓகே, இப்படி அடிக்கணும் அம்மா. இங்கே போகுது ஒன்று. உண்மைக்குமே எனக்கு தெரியாதுன்றது என்னன்னா சாப்பிட்டு பார்க்க போறேன்.
என்ன செந்துரன், நீங்க சாப்பிட்ருக்கீங்களோ?
சரி.
இல்லை.
இன்றைக்கு தானே அந்த பெயரே கேள்விப்படுறேன்.
இன்றைக்கு தான் பேரு. நானா நான் ஃபோனில் பார்த்துருக்கேன் நிறைய.
இப்போ நீங்கள் என்ன செய்யணும்டா, இதில் பாருங்க.
ஓ.
இதில் ஒரு வெள்ளை மாதிரி ஒன்று இருக்குது, பார்த்தீங்களா? எல்லாத்துலேயும் இருக்கும். இதை நீங்கள் ரிமூவ் பண்ணணுமா? இது அந்த வெடுக்கன்னு சொல்கிறது.
ஆ, இந்த வெள்ளை கருகோ.
இங்கே ஒரு சைட்டுக்கு பாருங்க, ஒரு வெள்ளை ஒன்று இருக்குது அதில்.
இந்த வெள்ளை மாதிரி இந்த போகுது இந்த
இந்த இந்த இதை நீங்கள் ஒவ்வொரு முட்டையாகவும் எடுக்கலாம், ரெண்டு மூணாம் போட்டுட்டும் எடுக்கலாம்.
ஆ ஓ.
இது எடுத்தால் உங்களுக்கு அந்த மணம் வராது.
ஆ, அதுக்காண்டி.
எப்போவுமே நீங்கள் கேக் செய்ய இப்படி செய்யணும். நீங்கள் அதெல்லாம் போட்டீங்கன்னா இதாக இருக்கும். இதை நீங்கள் இந்த சைட்டுக்கு நின்று எடுத்து அதுக்குள்ள விடணும். திரும்ப கொஞ்சம் அளவு.
என்ன இப்போ கொடுக்குறாரு?
லைக் ஆனால் அதுதான் பிரச்சனை. ஒரு சின்ன வருமா? உங்களுக்கு வெள்ளைக்கரம் எடுக்கிறீங்களா?
ரொம்ப இருக்கு.
உங்களுக்கு தெரியும் என்ன அம்மா என்ன மாதிரி?
உண்மைக்குமே எனக்கு தெரியாது. அம்மாவை எடுக்கணும்.
சோட்டக்கரை.
சரி விடுங்க, அது போடணும். சரி, நாங்கள் உண்மைக்குமே வட்டிலப்பத்துக்கு நாலு முட்டை, இந்த என்ன
இங்கே பாருங்க.
அம்மா இங்கே வேறுங்க.
இங்கே பாருங்க, இங்கே நொழுக்கண்டு ஒன்று வேறு வேறு பார்த்தீங்களா?
அடையா.
என்னண்டு வந்தாண்டு தெரியுமா?
நொழுக்கண்டு.
நொழுக்கண்டு.
நொழுக்கொண்டு வந்து. ஓகே அம்மா.
இது எல்லா முட்டையிலும் கூடுதலாக ஆர்கானிக் முட்டையில இருக்காது, மற்றபடி இந்த மேறு கோழியில் இருக்கும்.
உண்மைக்குமே எனக்கு இது ஒன்றுமே தெரியாது. முட்டைக்கு வெள்ளைக்கறி இருக்குன்னு மட்டும் தெரியும், மற்றது ஒன்றும் தெரியாது.
கேக்குக்கு எல்லாரும் அப்படியே அடிச்சு ஊற்றி
அப்ப நான் கொஞ்சம் பரவாயில்ல. அத்தைக்கு இவ்வளவு காலமாய் அத்தைக்கே தெரியாதே நான் செந்துறேன்.
உண்மைதான், உங்களுக்கு என்ன தெரியும்?
யாருக்கு? அத்தைக்கோ? அது ஒன்றும் அத்தைக்கு ஒன்றும் தெரியாதா? ரைட்.
அப்படி அம்மா அடுத்தடுத்து ஒன்று போடுறான்.
அதுதான்.
சரி தண்ணி முழுக்கடி அந்த அடிங்க.
முழுக்க நாங்கள் இப்போ அடுத்த கட்டமாக வட்டிலப்பத்துக்கு முட்டையை நல்லா வடிவா அடிக்கணுமே. நம்ம நல்லா அடிக்கணுமா? கேக்குக்கு அடிக்கிறோம்.
அடிங்க இருக்கா, கொஞ்சம் நிறைச்சி வரட்டும்.
ஆ, அவ்வளோ தூரம் வரும் வரையும் நான் நல்ல வடிவா அப்படியே அடிச்சு கொண்டே இருக்கணும். அதே மாதிரி சர்க்கரை என்னம்மா காய்ச்சணுமே நம்ம?
சர்க்கரை கொஞ்சம் தண்ணி விட்டு காய்ச்சணும்.
ஆ.
இது என்ன செய்றீங்களோ?
காணும்.
ரெண்டு அடிப்பீங்களோ?
அடிக்க முடியும்.
இரவுக்குள்ளே அடிச்சு முடிச்சிட்டீங்களோ?
இங்கே இருங்கம்மா. ஐயோ, தண்ணி இல்லை பாருங்க. சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா அம்மா சர்க்கரை பானி காய்ச்சுறான்.
எனக்கு இல்லை.
அதை என்னண்டா அம்மா, நான் வளர்ந்துட்டேனே, அதனால இந்த உயரத்துக்கு ஏற்ற மாதிரி தஞ்சந்திரன் அடிச்சவ.
அப்போ நீங்கள் அம்மா அதை எதான்னு கொஞ்சம் பாருங்க.
ஓ, பார்க்கட்டேம்மா நான்.
ம்.
பெரிய அமைதானே.
ஓ, ரைட், ஓகே. இங்கே வந்து பாருங்க, நாங்கள் சர்க்கரை பானி காய்ச்சுவோம்.
என்ன செய்றீங்க?
கேஸை கூட்டு வந்து நிப்பாடி போட்டேன் அவசரப்பட்டு.
சட்டி இவ்வளோ போகுது போலோட.
அதுதான் நாங்கள் பிடிச்சி விடுவோம் நேரால. ரைட், ஓகே.
காரமான சட்டி வேணா நிற்கும். இது காற்று மாதிரி சட்டி.
ஓ கைவிடாம அப்படி எதுனா தானே அடி பிடிக்காது.
ஓ ஆமாம், முட்டாசிக்கு பானி ஆசுற மாதிரி வேறு வேணாம்.
என்னம்மா என்னது
முட்டாசிக்கு சொல்லுங்க அதில் தெரியும்.
முட்டாசிக்கோ?
முட்டாசிக்கு சீனி காய்ச்சுற மாதிரி ஒரு மெல்லிய பதமாக வர மாட்டேன்.
ஆ ஓ
தண்ணி இல்லாமல் ஒரு ஒரு சீனி பானி பானி மாதிரி வரும்.
பானை மாதிரி வடிவா கரைஞ்சி வரணும்.
பானி மாதிரி. ஆனா இதை பார்க்க எனக்கு தொதலுக்கும் சில பேர் பிடிக்கலாமா காய்ச்சி விடுறது.
ஓ
ஆனா நல்லா இருக்கும் தொதல் சாப்பிட.
சாப்பிட நல்லா இருக்குமோ?
ம்
அதை அடிக்கிறதுல மனுஷன் செத்து போடுவான்.
அதான் நல்லா இருக்கு.
நல்லா நினைச்சேன்னா நாள் காணாம போயிட்டு
அதுதான்
ஒருக்கா உவா ஸ்டார்ட் பண்ணிட்டா சொல்லுது சொதல நானும் உவா வந்தேன். அடிக்கிறா அப்படி சாப்பிட்ட கனவீர்.
சாப்பிட்டே
ஆனா கஷ்டப்பட்டா தான் அது ருசி இருக்கும் சாப்பாடுல.
ம் ம் ம்
என்னம்மா
அதுக்கு ஆளையுமே இல்லை யோசிக்கணும்.
அதுதான் அதுக்கு உண்மைக்குமே செந்திரன் மட்டும்தான் நின்றவர். ஒரு நாளா பிழைச்சி போட்டோம் நடந்தத.
இது என்ன பக்கத்தை வச்சுக்கிங்க? ஏன் இது
இதோ இது இட்டாலி சட்டி வட்டிலப்பம் அவிய விடுறது, வட்டிலப்பம் அவிய விடுறது.
அங்கே எரிய விடாம பாருங்க.
பாத்தீங்களா செந்திரன், நான் சிறுக சிறுக சேர்த்து இவ்வளவு பொருட்கள் அடுத்தபடியா அவ்வளவு யூஸ்ஃபுல் ஆகுது உங்களுக்கு. நீங்கள் எல்லாம் என்ன பாராட்டணும் ஒவ்வொரு நாளும்.
என்ன பொருள் எடுத்துக்கோ.
யா
என்ன ஆட்டத்தில் நிற்கிது?
வந்து பாருங்க, கொஞ்சம் கரைஞ்சோன்னு வந்துட்டேன். நல்லா கரையணுமே அம்மா.
ம்
பாருங்க அம்மாவுக்கு மட்டும் அது சரியா உண்மைக்குமே.
இந்த கட்டி அடைஞ்சா சரியா?
ஆ ஓகே. ஆனா நல்லா இருக்கு இல்ல?
நல்லா இருக்குது, பார்க்க தெரியுது.
வாசம் வாசம் அடிக்கின்றன.
ஏலக்காய் அடுங்க. ஏலக்காய் விட நல்லா இருக்கும்.
ஏலக்காய்
அது வேலை கொடுத்துருக்காங்க.
நம்ம என்ன பதம் சரியான பதத்துக்கு வருதோ?
ஓ நல்ல சரியான பதத்துக்கு வந்துட்டான். நீங்க வந்து பாருங்க. ஆனா நல்ல உருக்கமா இருக்கு என்ன?
நிப்பாட்டுங்கடா கண்ணு.
ஆ ஓகே நிப்பாட்டிட்டேன்.
காசை குறையுங்கோ. நிப்பாட்டிட்டீங்களே.
ஓ நல்ல பதத்துக்கு வந்துட்டு அடுத்த இடம் என்னம்மா செய்யப்படுறீங்க? இங்க பாருங்க அம்மா அடுத்த இடம் என்ன செய்யறான்னு எனக்கு தெரியல.
இது இருக்கும் உங்க இது இருக்கும்.
அம்மா என்ன எல்லாம் செய்கிறீங்க?
இல்ல அம்மா சக்கரை பானிய பாலுக்கு விட போறோம். என்னம்மா கவனமாம்மா கையில சுட்டுரும். ஸோ அம்மா அடிக்கிற வடிவம் பாத்தீங்களா சந்திரன்?
ம்
இதுக்கெல்லாம் ட்ரைனிங் தேவைதான். ஆனா உண்மைக்குமே இது நான் இருந்து சாப்பிட்டு பார்க்க போனேன். நல்லா வந்தா அடிக்கடி செய்வோம். என்ன சந்திரன் நாங்க வட்டிலப்பா
அப்புறம் சுகருக்கு போய் ஊசியம் போடுங்க.
ஏன்னம்மா அப்படியுமே இருமே.
ஏன்
சரி.
எதுக்கும் அளவு இருக்கு.
அதுதான், அதெல்லாம் உண்மைதான்.
சாப்பாடு சாப்பிட்றதுக்கு முதல்ல யோசிப்போம். எங்களுக்கு இது ஹெல்த்தியான உணவா இல்லாட்டா எங்களுக்கு டேஞ்சரஸாக யோசிச்சு கூட ஆசைக்கு ஒரு ஸ்வீட் ஒரு துண்டு ரெண்டு தான் சாப்பிட்றது.
அதுதான்.
தட்டோட வச்சு சாப்பிட்றீங்களா?
ஆனா எங்களுக்கு ஸ்வீட்டண்டா காணுமே இனிப்பா.
ஒருக்கா இதில் அடித்த வீட்டில் அடித்தா நல்லா பண்ணிக்கலாம்.
ஆ, படிப்போமே அம்மா. அப்ப நம்ம வீட்டை எடுத்து விட்டு.
இதை தாங்க.
என்ன?
வடிகட்டை.
இங்க சின்ன இருக்கு, பெருசும் இருக்கு. ஆ, இங்க இருக்கு பெருசு.
என்ன வடி அந்த கட்டியில் எடுக்கப்படுது.
ஆனா உங்களுக்கு கரைஞ்சம்படி வந்திருக்கு தானே நம்ம கட்டி. இது என்னம்மா சரியா கரைபடையிலையன்றீங்களோ? இதை பண்ண நல்லபடியா கரைக்கணுமே நம்ம. வட்டில் அப்பம்.
அப்படியே கொட்டுங்க.
ஓ, ரைட், ஓகே.
அப்படியே எடுங்க. நீங்கள் வீட்டில் கொண்டு ஓடியாங்க டக்குன்னு.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து நாங்கள் இந்த பாலையும் சர்க்கரை பானையும் 2 நிமிஷம் இதால் அடிக்க போகிறோம். ரைட்டோ?
மெதுவாக அடிங்கோ.
பண்ணுவோம். ஓ, தண்ணி தானே எனக்கு செஞ்சுறேன்.
பறக்கும் ப்ரோ.
ஆனால் இதால் அடிக்கவும் நல்லா இருக்கு. கொந்தளிக்குங்க.
இது ஏன் இப்படி அடிக்கிறீங்க?
ஏனம்மா அப்படி அடிக்கிறது?
அது கொஞ்சம் இதாகிடுச்சு, தண்ணி.
ஆ, தண்ணியா இருக்கு.
இப்போ இதையும் கொஞ்சம் ஒருக்கா செய்யுங்க, ரெண்டு மூணு கணையாக செய்யுங்க.
ஆ சரி, அடுத்து நாங்கள் இந்த முட்டையை எடுத்து வச்சு நாங்கள் நாலு முட்டை அதையும் ஊற்றி இதுக்குள்ள அடிக்க போகிறோம். ரைட்.
ஒருக்கா அடிங்க.
ஓ, சும்மா லைட்டாக ஒரு அடிப்போமே நம்ம. பாருங்கோ என்ன வடிவா இருக்கண்டு. ஓகே அம்மா.
அது
அது போட்டுட்டு அடிக்கிறது.
அதை எடுங்க.
ஆ, ரைட்.
காணும் காணும் காணும்.
காணுமே அம்மா. ஆ. உங்களுக்கு கொஞ்சம் பழகிட்டீங்களே என்ன? தெரியும் தானே கொஞ்சம் சமையல்.
சும்மா சொல்கிறான்.
இப்போ நீங்கள் நாங்கள் இந்த சின்ன ட்ரேக்கில் நாங்கள் கொஞ்சம் ஒரு சாதா பட்டரை பூசிட்டு கொஞ்சம் கஜுவை கொஞ்சம் கீழே போடுறோம்.
ஓ.
போட்டுட்டு நீங்கள் அதுக்குள்ளே விடுங்க.
ஆ, இதுக்குள்ள இதை விடுறது. ஆ, ஓகே. இங்க வேற
காணுமோண்டு தான் பிரச்சனை.
கண்ணாடி இன்னொரு இருக்கு தானே அம்மா?
அதுக்கப்புறம் இந்த பட்டர் ஜாம் எல்லாத்துக்கும் போகணும். விடுத்து பாருங்க. மட்டும் மட்டும் தான் பெரும் போல.
ரைட், இங்க வந்து பாருங்க அப்படி சந்திரன் கிட்ட.
அடங்கிச்சு இருந்தாலும் ஓகே.
ரைட்.
கணக்காக வரும்போது ஓ, கணக்காக வந்துட்டு அதுக்குள்ள தூக்கி உங்களுக்கு சரியான உயரத்தில் வைக்கணும்.
கணக்கா வந்துட்டோமா? ஓமோ.
எங்கே வைக்கணும் இது?
விட்டல் தட்டிக்குள்ள நீ நாங்கள் இதை அவிய வைக்கணுமே நம்ம.
இதை நாங்கள் ஆவியில் அவிய வைக்கணும்.
ஓ, ஆவியில அவிய வைக்க போறோம்.
நிறைய உயரத்தில் தான்.
ஓகே, நாங்கள் இனி இதை கொண்டு ஒருக்கா வச்சுட்டு பார்ப்போம் என்ன. வேண்டாம், நாங்கள் அடுத்த கட்டம் ஆவியில வேக வைக்க போறோம். ஆனால் சரியா குறைச்சோமா இல்லை தானே? ஓகே, ஒரு மீடியம். இங்கே வந்து பாருங்க சுந்தரா, கொஞ்சம் உங்களோட ரே தான் கொஞ்சம் பிரச்சனை, மற்றபடி ஒன்றும் இல்லை என்ன. பட் உங்களோட லைட்டை காணும் இல்லையா அக்கம். அப்போ நாங்கள் இனி அடுத்த கட்டம் முட்டை சட்டியாக மூடி விடுவோமே நம்ம.
இதை ஃபுல்லாக மூடுங்க.
ஓ, அவிய ரைட்.
இது என்ன அவிய வச்சு எடுக்கணுமோ?
ஆவியில் அவிய வைக்கிறது.
ஆவியில் அவிய வைக்கணும்.
அதுக்குள்ளே டக்குன்னு கலந்து இதை பண்ணுங்க.
ஓமாம்மா. ரைட், நாங்கள் அப்போ இனி இது நல்லபடியாக அவியட்டும். நல்லபடியாக அவிஞ்சு வந்தோன்னே பார்ப்போம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுடைய வட்டிலப்பம் ரெடி ஆயிட்டு, அதே போல் அத்தையும் வந்துட்டா. ஏனென்று பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே செல்லர் ஒன்னா ஒரு அலுவலா கொடியான் போறபடியா செந்திரனை கொடியனு ஓட்ட பயத்துல.
அவருக்கு பதிலா நான் வந்து நிக்கிறேன். அவ்வளவு ஒரு
ஆசை வட்டிலப்பத்துல வாசத்துல அத்தை உண்மைக்கு வந்துட்டா. நான் இல்ல வாசம் இந்த கையெல்லாம் நெய் வாசம் அடிக்குது.
வாசத்துல இல்ல ஒரு காரணமா தான் நான் வந்தேன். நீங்க காட்டுங்க, நான் அந்த காரணத்தை சொல்லுவேன்.
அதுதானே. நான் சரி, இங்க வந்து பாருங்க உங்களுடைய வட்டிலப்பத்தை என்னமே இருக்கு நல்ல வடிவா. இனி இது ஆறணும். ஆறினா எங்களோட வட்டிலப்பம் எல்லாம் ரெடி. அப்ப நாங்கள் அதோட இன்றைய தினம் ஒரு சம்பவம்
என்னன்னு சொன்னால் மச்சம் தானே இதுல சேர்த்தவா முட்டைய.
முட்டை.
அப்ப சேர்த்த போது வெள்ளிக்கிழமை இதை மறந்துட்டு இந்த வட்டிலப்பத்துக்கு ஆசைப்பட்டு செய்ய வழி கேட்டுட்டா. நான் தான் வந்து சொன்னேன், இன்றைக்கு வெட்டி சாப்பிட்டு காட்டினால் என்னண்டு சாப்பிடுவீங்களோண்டு மறந்து போன நத்தியா. அப்ப அதனால நாங்கள் வெட்டி சாப்பிட்டு காட்ட இயலாது. உறவுகள் யாரும் தவறா நினைக்காதீங்க.
உண்மைக்குமே சீரியஸாவே நான் மறந்து போயிட்டேன். அப்ப திடீரென்று போன் பார்த்து கொண்டு இருக்க இந்த ஆசை வந்தபடியா அப்ப நானும் அம்மா கண்டபடியா அவ நல்லபடியா செஞ்சு தந்தவா. அப்ப எங்களால சாப்பிடலாம் போயிட்டு சரி இதை வச்சு நான் நாளைக்கு சாப்பிட இன்னும் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். அப்ப ஃப்ரிட்ஜில் கொண்டே வைக்கும் இல்லாட்டி.
ஃப்ரிட்ஜில் கொண்டு வைக்கணுமா? கட்டாயம்.
வச்சா தான் சாப்பிட இன்னும் டேஸ்டா
ஏன் இப்படி வச்சா நல்லா இருக்காதோ?
இப்படியே வச்சாலும் சாப்பிட நாங்களும் இல்லை வேற கொஞ்சம் சாப்பிடுவோம்.
அடா சரி, அப்ப நாங்க குளிரா சரியா சேர்ந்தா அத்தைக்கு ஒரு அளவு இல்ல.
ஃப்ரிட்ஜில் ஏன்டா டேஸ்டா
சுவரோட வட்டில கொஞ்சம் அப்படி நிக்கிறா. கடைசி ஆஸ்பத்திரிலாம் பாக்குற மாதிரி இருக்கா.
வட்டிலப்பத்துக்கு தான் சோறு குறையுமா?
யார் சொன்னதா? சரி, உண்மைக்குமே அப்ப நாங்களும் என்ன செய்வோம் மத்த ஏன்?
வீடியோ முடிப்போம். அப்ப நாங்க போக
ஒரு இடம் போயில. உண்மைக்குமே பாத்தீங்கன்னா நேரம் சரியா கிட்ட கிட்ட வந்துட்டு அப்ப நாங்களும் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொண்டு இன்னொரு புதிய வீடியோல பாய்.
நாளை சந்திப்போம்.